அந்த பாட்டை சொல்லுங்க. நாங்கள் படத்தில் பாட்டு எழுதுறதுக்கு பல ரூபா பல லட்ச ரூபா பேமெண்ட் கொடுத்தாங்க. அவன் கூட எனக்கு வரியை சொல்லி கேட்கல, வரியை திருப்பி சொல்லுங்க அப்படின்னாங்க. தன்னுடைய தான் சித்தங்கலங்கிருச்சே, மொத்த உலகமும் அடடே சுத்தம் மறந்துருச்சு, கெவளி கத்துது நெஞ்சு குழியில் கெவளி கத்துது, நெத்தி நடுவில் அலங்கர சுத்துது, பால் கங்களை தீ சட்டியை போல் பொங்குறனே, பொட்டை புள்ள தொட்டதுமே கொட்டம் அடங்கிடுச்சு, ஒரு கண்ணு குட்டி புள்ள கண்டு துள்ளி குதிச்சிருச்சு, இதில் என்ன தவறு இருக்குது அப்படின்னு கேட்டேன். இந்த பொட்டை புள்ள தொட்டதுமே கொட்டம் அடங்கிடுச்சு கரெக்டா அப்படின்னு கேட்டாங்க. கரெக்டு தானே, ஒரு பெட்ட புள்ள ஒரு பெண் பிள்ளை தொட்டுட்டால் ஒரு ஆணுடைய கொட்டம் அடங்கிடும். கண்ணீரின் கடைப்பார்வல் காதலியர் காட்டிவிட்டால் மண்ணில் குமரருக்கு மாமலையும் ஒரு கடுங்கான்னு பாரதிதாசன் எழுதியிருக்காருமா, அதை தான் நான் மாற்றி எழுதியிருக்கேன்லாம் விளக்கம் சொன்னேன். அதெல்லாம் ரைட்டு தான். பொட்டை புள்ள தொட்டதுமேன்னு எழுதுறீங்க இல்லையா, இந்த படத்தில் ரெண்டு பேரும் மாற்றுத்திறனாளி, கண் பார்வை இல்லாதவர்கள். கண் பார்வை இல்லாதவர்களை பொட்டை என்று சொல்லுவோம் இல்லையா? அப்போ பொட்டை புள்ள தொட்டதுமே கொட்டம் அடங்கிடுச்சுன்னா கண் பார்வை இல்லாத புள்ள தொட்டதுனால தான் கொட்டம் அடங்கிடுச்சுன்னு ஒரு அர்த்தம் வருது இல்லையா என்று சொன்னார். உண்மையிலேயே நான் தமிழ்நாட்டு பெண்கள் அத்தனை பேரும் ஆகச்சிறந்த அறிவுடையவர்.